தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மருதநிலத்து மக்களின் ஒரு கோடி வாக்குகள் வேண்டுமா வேண்டாமா என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர்களின் ஒரு கோடி வாக்குகள் வேண்டுமா வேண்டாமா என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர்கள் தெரிந்தோ தெரியாமலோ தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இடம்பெற்று விட்டார்கள். தற்பொழுது ஆறு பிரிவுகளை ஒருங்கிணைத்து தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை வெளியிடப்பட்டது. பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் இதை செய்து கொடுத்தது. ஆனால் தேவேந்திரகுல வேளாளர்களை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிலிருந்து விடுவியுங்கள், எங்களுக்கு மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் அல்லது பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் எங்களை சேருங்கள் என்று தேவேந்திரகுல வேளாளர்கள் கேட்கின்றோம். இந்தியாவிலேயே சலுகை வேண்டாம், உரிமை வேண்டும் என்று கேட்கின்ற ஒரே சமூகம் தேவேந்திரகுல வேளாளர்கள் தான். உயர்சாதி சமூகம் கூட தங்களை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் சேருங்கள் என்று போராடி வரும் பொழுது, தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிலிருந்து எங்களை விடுவியுங்கள், எங்களை பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேருங்கள் என்று வித்தியாசமான ஒரு கோரிக்கை வைத்துள்ள சமூகம் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம். நாங்கள் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இருப்பதால் எங்களுடைய கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு ஆகியவை பாதிக்கப்படுகின்றன. தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இருப்பது எங்களை சிறைக்குள் அடைத்திருப்பது போன்றதாக உள்ளது. நாங்கள் சுவாச காற்றை சுவாசிக்க விரும்புகிறோம், சுதந்திர காற்றை சுவாசிக்க விரும்புகிறோம். எங்களை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிருந்து விடுவியுங்கள் என்று நீண்ட காலமாக போராடி வருகிறோம். ஆனால் ஆளும் மாநில மத்திய அரசுகள் கண்டுகொள்ளவில்லை. தற்பொழுது திமுக அரசு பதவியில் உள்ளது. திமுக அரசு எங்களுடைய கோரிக்கையை செவிசாய்த்து தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிருந்து விடுவிப்பதற்காக ஒரு குழுவை அமைத்து விசாரிக்க வேண்டும். அதன் அறிக்கையை பெற்று மத்திய அரசுக்கு அனுப்ப வேண்டும். மத்திய அரசு எங்களுடைய கோரிக்கையை செவிசாய்த்து எங்களை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிருந்து விடுவித்து பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது தேவேந்திரகுல வேளாளர்களின் முதன்மையான கோரிக்கை. இரண்டாவதாக, தேவேந்திரகுல வேளாளர்கள் கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ளார்கள். தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு வேண்டும். அடுத்ததாக, தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு கடந்த மூன்று ஆண்டு காலமாக கல்வி உதவித்தொகை வழங்கப்படவில்லை. தமிழ்நாடு அரசாங்கம் பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்படுகின்ற கல்வி உதவித்தொகையை கடந்த மூன்றாண்டுகளாக நிறுத்திவிட்டது. கல்வி உதவித்தொகை வழங்க வேண்டும். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த சமூக நீதி போராளிகள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டு வருகிறார்கள். தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு பாதுகாப்பில்லாத ஒரு சூழ்நிலை உள்ளது. தென் மாவட்டத்தில் ஆதிக்க சாதியினர் இந்த செயலை செய்து வருகிறார்கள். ஆகவே ஆளுகின்ற அரசு தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களுக்கு முழு பாதுகாப்பு வழங்க வேண்டும். ஆக தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய கோரிக்கையை ஏற்று மா மத்திய மாநில அரசுகள் செயல்பட வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளது. அந்த தேர்தலில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் ஒரு கோடி வாக்குகள் வேண்டுமா வேண்டாமா என்பதை அரசியல் கட்சிகள் புரிந்து கொள்ள வேண்டும். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் ஒரு கோடி வாக்குகள் வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுங்கள், எங்களுக்கு ஆதரவாக செயல்படுங்கள், எங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுங்கள். எங்களுடைய ஆதரவு தேவையில்லை என்று சொன்னால் நீங்கள் குரல் கொடுக்கவும் வேண்டாம், உங்களை நாங்கள் புறக்கணிக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடைபெற உள்ள தேர்தல் தேவேந்திரகுல வேளாளர்கள் ஆளும் கட்சியை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அரசியல் சக்தியாக விளங்குவார்கள். தேவேந்திரகுல வேளாளர்களின் ஒரு கோடி வாக்குகள் வேண்டுமா வேண்டாமா?